இவ்வுலக பாடுகள் என்ன செய்திடோ, அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறே. இவ்வுலக பாடுகள் என்ன செய்திடோ, அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறே. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். ஹல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
வேண்டாம், அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதாவது இவ்வுலக பாடுகள் என்னை என்ன செய்து விடும். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஏன்னா எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் இயேசுவை குறித்து ஒரு இடத்துல சொல்றான். அதாவது எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம் நான்காம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவர் இந்த உலகத்தின் பாடுகளை, இந்த உலகத்தின் செம்மறி பாவம் தீர்க்கும் இயேசு என்ன செய்தாராம்? மகிழ்ச்சியோடு இந்த பாடுகளை, இந்த பாவங்களை, இந்த இவ்வுலக வாழ்க்கையை ஒன்றும் செய்யாது. என் பிள்ளைகளுக்கு இனி வரக்கூடிய காலம் மகிழ்ச்சியின் காலம். அதை மகிழ்ச்சியோட இயேசு அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு, துக்கங்களை ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அவர் கல்வாரிக்கு போகும் பொழுது அந்த பாடுகளெல்லாம் நினைச்சி அது என்ன பண்ணலை, ஒண்ணுமே செய்யலை என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணாரு? காரணம் என்ன தெரியுமா? பிதாவின் வலது பாஷத்துல அவர் உட்கார்ந்தா உட்கார்ந்திருந்தாரு. அதோடு நம்மையும் அவருடைய வலது பாஷத்துல என்ன பண்றாரு? உட்கார வச்சிருக்கிறாரு. அதனால இந்த உலகத்துல பாடு ஒன்றும் என்ன என்ன பண்ணாது, செய்யாது. துன்பம் ஒன்றும் என்ன என்ன பண்ணாது, செய்யாது. ஆ, கஷ்டம் ஒன்றும் என்ன ஒன்றும் செய்யாது. கடன் ஒன்றும் என்ன ஒன்றும் செய்யாது. பலவீனம் ஒன்றும் என்ன ஒன்றும் செய்யாது. இல்லாமை ஒன்றும் என்னை ஒன்றும் செய்யாது. எல்லாம் எனக்கு இருக்கு. அவ்வுலகை நினைக்கும் பொழுது எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பரலோகத்திலிருந்து பூலோகத்தில் ராஜ்யம் எனக்குள்ள ஸ்தாபிக்கப்படுகிறது.
பாட்டை பாடும்போது ரொம்ப கவனமாக பாடணும். எப்படி பாடணும்? இவ்வுலக பாடுகள் என்ன செய்துவிடும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பாட அணிவிச்சிட்டு இருக்கக்கூடாது. இனி பாடு இல்லை, நோய் இல்லை. நோய் என்பது பொய், தரித்திரம் என்பது பொய், ஐஸ்வர்யம் என்பது மெய்.
ஆமென். ஆமென். ஆமென்.
<laughs> அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பாடு இல்ல, துன்பம் இல்ல, மகிழ்ச்சி. அவ்வுலக வாழ்வு இங்க நான் பார்க்கிறேன். சொல்லுங்க, அவ்வுலக வாழ்வை இங்க நான் பார்ப்பேன்.
அவ்வுலக நான் ஆமென்.
அதான் உன் விசுவாசம். அதுதான் உன் விசுவாசம்.
ஆமென்.
அதைத்தான் தேவன் சொல்றாரு. நம்மால் பாடி வச்சுட்டு போயிட்டான். அவ்வுலகம் இங்க. அல்லேலூயா. சொல்லுங்க, இங்க ஐயா, இங்க ஐயா, இங்க. ஆமென். பாடுவோமா? இவ்வுலக பாடுகள் என்ன செய்திடோ, அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறே. இவ்வுலக பாடுகள் என்ன செய்திடோ, அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறே. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். ஹைலட்டு. எந்த நாவில் புது பாட்டை எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டை எந்த இயேசு தருகிறார்.